வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கமே நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் இலங்கையின் நல்லிணக்க முயற்சிக்கு ஆபத்து, நாமல் எச்சரிக்கை. தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாதது மகிந்த செய்த தவறாகும், சரத் வீரசேகர பகிரங்கம். அம்பாறை மகியங்கனை வீதியில் சொகுசு பஸ் விபத்து. அதிக பயணிகளை ஏற்றி சட்டத்தை மீறும் இலங்கை போக்குவரத்து சபை எழுந்த குற்றச்சாட்டு. கொத்மலை பிரதேச வைத்தியசாலையின் வசதிகளை மேம்படுத்த கிளீன் ஸ்ரீலங்கா. ஆட்சி அமைப்பதற்கு இடையூறு அளித்தால் நாமும் அவ்வாறே பதிலடி வழங்குவோம், டில்வின் சில்வா அதிரடி அறிவிப்பு. பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள அதிகரிப்புடன் பத்து பெர்ச் காணியும் வழங்கப்படும், அனுரரசு அறிவிப்பு. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இலங்கையில் அதிக வரி சுட்டிக்காட்டிய தூதுவர். நாடு முழுவதும் இந்த ஆண்டு இதுவரை சுமார் பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம். இலங்கையில் உயர் ரத்த அழுத்தத்தால் ஏற்படும் எழுபது சதவீத மரணங்கள், சுகாதார அமைச்சு தகவல்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கனடாவில் தமிழ் இன படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டதை தொடர்ந்து இலங்கை அரசாங்கம் உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார்.
அத்துடன் கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பு தெரிவிக்கவும், இலங்கையில் விடுதலை புலிகளுடனான மோதல் தொடர்பான துல்லியமான வரலாற்று கதைகளை கனடா ஆதரிக்க வேண்டும் என்று கோரவும் அரசாங்கத்தை வலியுறுத்தினார். சமூக ஊடக தளமான எக்ஸில் நாமல் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் இலங்கை ராணுவத்திற்கு எதிராக தவறான இனப்படுகொலை கதை என்று அவர் அழைத்ததை கனடா ஊக்குவிப்பதற்காக அவர் விமர்சித்தார். உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டங்களில் இலங்கையின் ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை. சர்வதேச சட்டத்தின் கீழ் விடுதலை புலி பயங்கரவாதிகளுடனான மோதலில் இலங்கை ராணுவத்திற்கு எதிராக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்பட முடியாத நிலையில் கனடா ஒரு தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை திறந்து வைத்துள்ளமை கவலை அளிக்கின்றது. அரசியல் காரணங்களுக்காக வரலாற்று கதையை பிரித்து சிதைக்க நீண்ட காலமாக முயன்று வரும் தமிழ் புலம்பெயர் சமூகத்தினரிடையே உள்ள பிரிவுகளால் கனடிய அரசாங்கம் செல்வாக்கு செலுத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
கனடாவில் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கிடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ஷ செய்த அரசியல் ரீதியான தவறாகும். யுத்தம் முடிந்ததன் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்திற்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கு இடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது என்றார்.
அம்பாறை மகியங்கனை வீதியில் மகியங்கனையின் வேவத்து பகுதியில் சொகுசு பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர்.
பேருந்துகளின் இருக்கைகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக பயணிகளை ஏற்றிச் செல்வது சட்டவிரோதமானது என வீதி போக்குவரத்து பாதுகாப்பு சவால்கள் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கும் மேல் மாகாண செயலணியின் இணைப்பாளர் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையும் இந்த சட்டத்தை மீறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொத்மலை கிரண்டியல்ல பேருந்து விபத்து தொடர்பில் கருத்துரைத்த அவர் இந்தியாவிலிருந்து தரமற்ற பேருந்துகளை இறக்குமதி செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை கொத்மலை கிரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்து பெருமளவானவர்கள் சிகிச்சை பெறுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ள கொத்மலை பிரதேச வைத்தியசாலையின் வசதிகளை விரிவுபடுத்துவதற்காகவும் சுத்திகரிப்பு நடவடிக்கைகளுக்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இதனூடாக வைத்தியசாலை வார்டு அமைந்துள்ள பகுதிகளும் வைத்தியசாலை வளாகமும் சுத்தம் செய்யப்பட்டது. இந்த நடவடிக்கையானது நோயாளிகளின் சிகிச்சைக்கு வசதியான சூழலை உருவாக்குவதையும் ஏனைய வசதிகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டதாகும். குறைந்தபட்ச வசதிகள் இருந்த போதிலும் இந்த எதிர்பாராத சம்பவத்தின் போது காயமடைந்தவர்களுக்கு அவசர சிகிச்சை வழங்குவதில் கொத்மலை பிரதேச வைத்தியசாலை வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்கள் காட்டிய அர்ப்பணிப்பை கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம் பாராட்டியது.
தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிக்கும் நாங்கள் தடைகளை ஏற்படுத்த நேரிடும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை இல்லாத சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய கட்சிகளை விட தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான சபைகளில் பெரும்பான்மை இருக்கின்றது. அதனால் அந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிகளுக்கு நாங்களும் தடைகளை ஏற்படுத்த நேரிடும். அதனால் மக்களின் தீர்மானத்திற்கு அமைய பெரும்பான்மை பலம் இருக்கும் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தடையாக இருக்க வேண்டாம் என எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இருநூற்றி அறுபத்தி ஏழு சபைகளை வெற்றி பெற்றுள்ளதுடன் அதில் நூற்றி இருபது சபைகளில் எந்த பிரச்சனைகளுமின்றி ஆட்சி அமைக்க முடியும். அதன் பிரகாரம் முப்பத்தி இரண்டு சபைகளில் அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிக்கும் சமமான உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றனர். அந்த சபைகளில் எந்த தடையுமின்றி ஆட்சி அமைக்க முடியும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு பதினான்கு சபைகளில் பெரும்பான்மை கிடைத்துள்ள போதிலும் அதில் பதிமூன்று சபைகளில் அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. அரசாங்கத்திற்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாமல் இருக்கும் ஓரிரு சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான கலந்துரையாடல்களை தற்போது மேற்கொண்டு வருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள அதிகரிப்பு மாத்திரமின்றி பத்து பேச்சு காணி வழங்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்திலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருக்கின்றார். இந்த சம்பள அதிகரிப்பு விரைவில் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த மக்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு இருநூறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. எனவே அவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு மாத்திரமல்ல, அடிப்படை உரிமைகள் கூட கிடைக்கவில்லை. அவர்களுக்கென சொந்த காணி இல்லை, வீடு இல்லை. எனவே இவ்வாண்டில் பெருந்தோட்ட மக்களுக்கு ஆறாயிரம் வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஒரு வீட்டுக்கு இருபத்தி எட்டு லட்சம் நிதி ஒதுக்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய நிதியுதவியுடன் அரசாங்கத்தின் நிதியும் இதற்காக பயன்படும். பத்து பேர் சென்ற அளவில் பெருந்தோட்ட மக்களுக்கு காணி வழங்க எதிர்பார்க்கின்றோம். இவை மாத்திரமின்றி தேயிலை உற்பத்தி துறையை மேலும் மேம்படுத்துவதற்கான வேலை திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளன. பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு நாம் பொறுப்பு கூறுவோம் என்றார்.
ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இலங்கையில் அதிக வரி விதிக்கப்படுவதாக இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமாட்டா தெரிவித்துள்ளார். வட்டமேசை மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனைய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்களுடன் ஒப்பிடும் போது ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி தொடர்பில் கலந்துரையாடப்பட வேண்டும் எனவும் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரு நாடுகளுக்கும் இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான எந்த திட்டமும் இல்லை எனவும் அவ்வாறான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்படுமாயின் அது இரு நாடுகளுக்குமான நன்மைகளை மாத்திரமே அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலையை தொடர்ந்து நாளாந்தம் அடையாளம் காணப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியுடன் இந்த நிலைமை மேலும் மோசமடைய வாய்ப்புள்ளதாகவும் பூச்சியியல் ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். அந்த வகையில் இவ்வருடத்தின் கடந்த ஜனவரி முதலாம் திகதி முதல் மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி வரையான காலப்பகுதியில் சுமார் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் இம்மாதத்தின் கடந்த பன்னிரண்டு நாட்களில் இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். கொழும்பு, கொழும்பு மாநகர சபை, கம்பஹா மற்றும் ரத்னபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ச்சியாக அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் பதிவாகுவதை காணக்கூடியதாக உள்ளது. இதேவேளை நுளம்புகளால் பரவும் மற்றும் ஒரு வைரஸ் நோயான சிக்கன்குனியாவால் பலரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். நுளம்புகள் மற்றும் நுளம்பு குடம்பிகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுகாதார அமைச்சால் மே மாதம் விசேட டெங்கு ஒழிப்பு வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் டெங்கு அபாயத்தை கருத்தில் கொண்டு தாம் வாழும் சூழலில் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய பகுதிகளை இனங்கண்டு அவற்றை இல்லாதொழித்து தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்படும் மொத்த மரணங்களில் எழுபது சதவீதம் உயர் இரத்த அழுத்தத்தால் ஏற்படும் நோய்களால் நிகழ்கின்றன என சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தொற்றா நோய்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் நாட்டு மக்களில் முப்பத்தி நான்கு தசம் எட்டு சதவீதமானோர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களில் அறுபத்தி நான்கு சதவீதமானோர் இதற்கு எந்தவித மருந்துகளையும் பயன்படுத்தவில்லை எனவும் விசேட வைத்தியர் சமிந்தி சமரகோன தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாகாண ஆளுநர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிலையியல் குழுக்களை நிறுவுவதற்கான வர்த்தமானி அறிவித்தலை தாமதமின்றி வெளியிடுமாறு சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். இவ்விடயம் சம்பந்தமாக அவர் மேலும் தெரிவிக்கையில், உலகெங்கிலும் உள்ள பிரதிநிதித்துவ அமைப்புகளில் முக்கிய பிரிவுகளாக இருக்கின்ற விடயம் நிலையியல் குழுக்களை நிறுவுவதாகும். இதொரு மிக முக்கியமான நடைமுறையுமாகும். இலங்கையில் உள்ளூராட்சி தொடர்பான சட்டங்கள் நிலை குழுக்களுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் அவற்றின் உருவாக்கம் மற்றும் செயற்பாடு குறித்து விரிவான வழிகாட்டுதல்கள் அவற்றில் இல்லை. துரதிருஷ்டவசமாக இரண்டாயிரத்தி பதினேழு முதல் செயலற்ற தன்மை காரணமாக குறித்த குழுக்களின் முன்னேற்றம் தேக்கமடைந்துள்ளன. இந்த நீண்டகால தாமதம் மேலும் தொடரக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்றோம். மாநகர சபைகள், நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளுக்கு பொருந்தக்கூடிய துணை சட்டங்களை கொண்ட வர்த்தமானி அறிவிப்புகள் மூலம் நிலையியல் குழுக்களை உடனடியாக நிறுவ வேண்டும். மேலும் கணனி கட்டமைப்புகள் மீண்டும் செயற்படுத்தப்படும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. முந்தைய வரைவுகளின் அடிப்படையில் சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் தயாரித்து மாதிரி துணை சட்டம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றார்.
சுழிபுரம் மேற்கு கலைமகள் விளையாட்டுக் கழக மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தாங்கி விசமிகளால் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளதாக வட்டக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, சுழிபுரம் மேற்கு கலைமகள் விளையாட்டுக் கழகத்தின் மைதானத்தில் புலம்பெயர் தேச உறவுகளின் நிதி பங்களிப்புடன் பசுமை புரட்சி திட்டத்தின் கீழ் குடிநீர் வழங்கும் முகமாக நீர் தாங்கி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் குறித்த நீர் தாங்கி விசமிகளால் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வட்டக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பலருக்கு பயன் தரும் முகமாக அமைக்கப்பட்ட குறித்த திட்டத்தினை சேதப்படுத்தியமை தொடர்பில் பொதுமக்கள் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். வெளிநாட்டு பெண்ணொருவருக்கு மயக்க மருந்து கலந்து குளிர்பானத்தை குடிக்க கொடுத்து பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு அந்த பெண்ணை முப்பது அடி ஆழமுடைய பள்ளத்தில் தள்ளிவிட்டு சென்றதாக கூறப்படும் வாடகை வேன் சாரதி ஒருவர் எல்லா போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வாடகை வேன் சாரதி நுவரெலியாவில் வசிக்கும் எழுபது வயதுடைய ஓய்வு பெற்ற போலீஸ் உத்தியோகத்தர் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்தவர் அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய பெண் ஆவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, அல்ஜீரிய பெண் ஒருவர் நுவரெலியாவிலிருந்து எல்லை நோக்கி சுற்றுலா செல்வதற்காக வாடகை வேன் ஒன்றை ஒன்லைன் ஊடாக முன்பதிவு செய்துள்ளார். பின்னர் நுவரெலியாவிலிருந்து எல்லை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது சந்தேக நபரான வாடகை வேன் சாரதி அல்ஜீரிய பெண்ணுக்கு குளிர்பானம் ஒன்றை குடிக்க கொடுத்துள்ளார். அல்ஜீரிய பெண் அந்த குளிர்பானத்தை குடித்து சிறிது நேரத்தில் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபரான வாடகை வேன் சாரதி பெண்ணிடமிருந்து சுமார் எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடி பெண்ணை ராவணா எல்ல அருகே உள்ள முப்பது அடி ஆழமுடைய பள்ளத்தில் தள்ளிவிட்டு சென்றுள்ளார். மயக்கத்திலிருந்து எழுந்த அல்ஜீரிய பெண் காயங்களுடன் எல்ல போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு அளித்துள்ளார். பின்னர் போலீசார் இணைந்து அல்ஜீரிய பெண்ணை பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான வாடகை வேன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு கையடக்க தொலைபேசிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்லா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.